வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது வாஸ்து பாக்குறவங்களுக்கும் ஜாதகம் பார்த்தவங்களுக்கும் ஒரு சின்ன சண்டை. அந்த சண்டை வந்து என்னுடைய இந்த அமாவாசை நாள்ல அருள்வாக்குல வந்தாங்க. அதாவது ஜாதக ரீதியாக ஒருத்தரினுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா அப்படின்னு சொன்னா இங்கே மாறாதது ஏதாவது இருக்குமா சொல்லுங்க? எல்லாமே மாறிடும்ல. சரி, வாஸ்து எப்ப வந்தது? வாஸ்து நம்ம ஆதி காலத்துல இருந்தே ஒரு நான்கு விஷயம் தெரியும். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு தெரியும். இதுல கன்னிமூலை எது, ஆஹ் தெய்வம் இருக்கக்கூடிய திசை எது, இதெல்லாம் வந்து நமக்கு இது முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா? சரி, அந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு குடிசைதான் இருக்கும். அந்த குடிசைக்குள்ளதான் சாமி கும்பிட முடியும், அந்த குடிசைக்குள்ளதான் எல்லாரும் தூங்க முடியும், அந்த குடிசைக்குள்ளதான் சமைக்க முடியும். எல்லாமே நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம பார்த்து வளர்ந்து வந்திருப்போம். அன்னைக்கு வந்து வாஸ்து அப்படிங்கிறது எங்க இருந்தது அப்படின்னு எனக்கு தெரியல, அது ஒண்ணு. சரி, இது இரண்டும் இல்லாம இது இரண்டை பற்றி பேசும்போதும் நான் சொல்லக்கூடிய இந்த அருள்வாக்கை பற்றியும் நாம் சொல்லிதானே ஆகணும் இல்லையா? சரி, இது எல்லாத்தினாலையும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை தலைகீழா மாத்தி அமைச்சிட முடியுமா? துன்பங்களை அடியோடு குறைச்சிட முடியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு நான் பதிவா கொடுக்க போறேன். எனக்கு என் காதுக்கு வந்த விஷயங்கள், அந்த ஜாதகத்துல போய் பார்க்கும்போது தன்னுடைய வீட்டில் அமைக்கக்கூடிய சில விஷயங்களை மாற்றி அமைக்க சொல்லியிருக்காங்க. அவங்க மாற்றி அமைச்ச பிறகு வீட்டுல பலவிதமான துன்பங்கள், அவங்களுடைய பர்சனலான துன்பங்களை நம்ம பகிர்ந்துக்க வேண்டாம், பல துன்பங்கள் நடந்திருக்கு. அப்போ பிரச்சனையா இருக்கேன்னு சொல்லிட்டு வாஸ்து பாக்குறவங்களை போய் பார்த்திருக்காங்க. அப்ப அவங்க பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் யார் சொன்னது, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, அதனாலதான் உங்க வீட்டுல இந்த பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு, இது தப்பு, நீங்க உடனடியா இது எல்லாத்தையும் மாத்தி இதை அங்க வைங்க, இதை இங்க வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. வேற வழி இல்ல, என்ன செய்யறது, இவங்க இப்படி சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் அதை மாத்தி வச்சிருக்காங்க. பிரச்சனைகள் கூடிக்கிட்டே போயிருந்திருக்கே தவிர குறைஞ்ச பாடு கிடையவே கிடையாது. அப்போ ஜாதகக்காரர் வந்து உங்களுக்கு தொடர்பு கொள்றது, வாஸ்துக்காரங்க தொடர்பு கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் பேசி இவர் தான் அப்படி சொன்னாரு, அவர் தான் அப்படி சொன்னாருன்னு அவங்க ரெண்டு பேரையும் கான்டாக்ட் பண்ண வச்சு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையே உருவாயிடுச்சு. நான் சொன்னதை நீ எப்படி தப்புன்னு சொல்லலாம், நான் சொன்னதை நீ எப்படி தப்புன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. அவங்க கடைசியா நம்ம அருள்வாக்கு கேட்கறதுக்காக வந்திருந்தாங்க. அஹ் அது வந்து ஒரு பெண், அவங்க வீட்டு பெண் பிள்ளைய பற்றின விஷயம், அதனால நம்ம அதை தெளிவா சொல்ல முடியல என்னால.
எனக்கு என்னன்னா, வாஸ்து உண்மை, ஜாதகம் உண்மை, ஜாதகப்படிதான் மாறும், ஜாதகப்படிதான் அதிர்ஷ்டங்கள் கொட்டும், வாஸ்துப்படிதான் அதிர்ஷ்டங்கள் கொட்டும் அப்படின்னு சொன்னா தெய்வம் என்ன செய்யும்? அப்ப வாஸ்துதான் தெய்வமா, ஜாதகம் தான் தெய்வமா? சரி, இப்ப அருள்வாக்குக்கு வருவோம். இப்ப அருள்வாக்கு பாக்குறோம். முழுமையா நம்ம அருள்வாக்குனால துன்பங்கள் மாறி பிரச்சனைகள் மாறி எல்லாமே சரியாயிடுமா? நூற்றுக்கு நூறு நல்லா இருப்போமா? இல்ல, நானே சொல்றேன் இல்ல. ஒரு டாக்டர்கிட்ட போனா எப்படி முதல்ல போய் பார்த்துட்டு காய்ச்சலா இருக்குன்னு சொல்லவும், அந்த காய்ச்சலுக்கோ தலைவலிக்கோ ஒரு எக்ஸ்ரே எடு, ஒரு ஆஹ் போய் ரத்த டெஸ்ட் நீர் டெஸ்ட் எடுங்க, அதற்கான ட்ரீட்மெண்ட் இப்படி சொல்றேன் அதை பாருங்கன்னவோ நம்ம நம்பி அந்த டாக்டர் என்ன சொல்றாரோ அதுபடி ஏதோ ஒரு மருந்து அவர் எழுதி கொடுக்கறதோ உள்ளுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆமாம் தானே? அவருக்கு தெரியுது, அவர் படிச்ச படிப்புக்கு அவருக்கு தெரியுது இந்த உடம்புல இது மாதிரி இப்படி இருந்தா இந்த மாதிரி ஒரு நோய் அப்படி அது தெரியுது, அதானே? அதே மாதிரிதான் அருள்வாக்கு அப்படிங்கிறது இறைவனுக்கு சிறிது அருகில நம்ம இருக்கிறதுனால அவங்களுடைய கருணை பார்வையினால நம்மளுக்கு ஒருத்தருடைய கர்மாவை புரிந்து கொள்ள முடியுது. அந்த கர்மா நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதாவது என்னை போல இருப்பவர்களுக்காக சொல்றேன், அவங்க கண்ணுக்கு அந்த கர்மா தெரியுது. உண்மையா அருள்வாக்கு சொல்றவங்களுக்காகத்தான், மற்ற எல்லாருக்கும் நான் சொல்ல வரல. இதுல ஏமாற்று வேலையும் நடந்துட்டு தான் இருக்கு. அதை கண்காணிச்சு கரெக்டான ஒரு பாதையில போக வேண்டியது மக்களாகிய நீங்கள் தான். அப்போ அந்த கர்மா வந்து கண்ணுக்கு தெரியுது, இந்த காரணத்தினாலதான் இவங்களுக்கு இந்த துன்பம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியுது. அப்போ நம்ம ஒரு சில பரிகாரங்களோ இல்ல ஒரு வழிபாட்டு முறைகளோ ஒரு தெய்வத்தோட வழிபாட்டு முறையவோ நம்ம சொல்றோம். இதுதான் விஷயம். ஒரு ஆசிரியரை நம்பி பிள்ளைங்களுக்கு கல்வி அப்படிங்கக்கூடிய அறிவு கொடுப்பது போல, அந்த அறிவு கொடுத்துட்டா பிள்ளையோட எதிர்காலம் சரியாயிடுமா? வேலை கிடைச்சிடுமா? அவங்க வாழ்க்கையில பணம் காசெல்லாம் வந்துடுமா? தேவைகள் அத்தனையும் பூர்த்தி ஆயிடுமா? கிடையவே கிடையாது. இல்ல, ஒரு அறிவு அவ்வளவுதான், ஒரு வழிகாட்டு கொடுத்திருக்காங்க, அந்த வழியை பிடிச்சு அடுத்து நம்ம நடந்துக்க போறோம், அவ்வளவுதானே. இதேதான் எல்லாருக்குமே. இப்ப டாக்டர்கிட்ட போறோம், அந்த ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, என்ன என்ன காரணத்தினால உங்களுக்கு இப்படி இருக்கு, உடம்புல சத்து இல்லையா, ரத்த குறைபாடா, ஆஹ் ஆரோக்கிய குறை, ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு சொல்றாங்க. அதை பிடிச்சுக்கிட்டு இதெல்லாம் நம்ம கிட்ட சரியில்லாம இருக்கு, இனிமேலாவது அதை சரி பண்ணி போகணும்னு நம்ம முயற்சி எடுக்கிறோம்ல, அவ்வளவுதான். வேற என்ன?
அதை புரிஞ்சுக்கிறாம முழுமையாக ஒரு விஷயத்தை நம்பி இறங்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறுன்னு நான் சொல்லுவேன். இங்கே பஞ்சபூதங்களின் வடிவில இறைவன் முழுமையாக ஆட்சி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறைதான் இந்த உலகம், நம்ம வாழ்ற வாழ்க்கை. அவங்க கையில எல்லாமே இருக்கும்போது விதி அப்படிங்கக்கூடிய ஒரு நூறு சதவீதம் நான் எல்லாருக்கிட்டையும் அடிக்கடி சொல்லுவேன், அண்ணன் எழுதியதை அழித்தெழுத ஆதி சிவனாலும் முடியாது, ஆனால் ஆதி சக்தி என்கிற தாயார்னால நம்மளுடைய கர்மாவை குறைத்து வழிநடத்த அவளினுடைய அருட்பார்வை தேவை அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போலதான் இப்பவும் சொல்றேன், எல்லாமே ஒரு வழிகாட்டா நம்ம நினைச்சுக்கணுமே தவிர மூழ்கிடக்கூடாது, முழுமையாக இறங்கிற தேவையில்லை. அந்த காலங்கள்ல இருந்த வாழ்க்கை முறையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டே விஷயங்கள் தான். ஒண்ணு, கிழ மேற்கு தெற்கு தெரியும் சொல்லி கொடுத்திருக்காங்க, இது கன்னி மூலை இது ஈசான மூலைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க, அவ்வளவுதானே அவ்வளவுதானே. அது பார்த்து தானே நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. நூறு வயசு, நூத்தி பத்து வயசு, நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் கூட வாழ்ந்திருக்காங்க இல்லையா? அந்த காலங்கள்ல பத்து பிள்ளைங்க இருபது பிள்ளைங்க கூட பிறந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வாஸ்து பார்த்து ஜாதகம் பார்த்து எல்லாம் பண்ணி கூட ஒத்த குழந்தைக்கு கோயில் கோயிலா இறங்குற வழக்கம் இருக்குதானே. அதனால எதையுமே முழுமையாக நம்பி அதுல இறங்கி கஷ்டப்படாதீங்க. நமக்கான விதி பயன் கண்டிப்பாக கர்மா இல்லாத மனிதன் கிடையாது, கர்மா இருக்கு. அந்த கர்மாவை எப்படி மாற்றிக்க முடியும்னு சில வழிமுறைகள் தான். தான தர்மத்தின் வழியும் உண்மையான பக்தியின் வழியும் நம்ம கண்டிப்பாக அந்த கர்மாவை குறைச்சிக்க முடியும், மாத்திக்க முடியும். அவ்வளவு அவர் ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு ஏன் நான் இதை பதிவா எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு வாஸ்து அப்படிங்கிறதுனா அதுல போய் அப்படியே மூழ்கிட்டு இருக்கிற இருப்பிடத்தெல்லாம் மாத்திக்கிட்டு அது தேவையில்லை. ஜாதகம் அப்படின்னா சொன்னா அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் ஒண்ணுமே இல்லை தங்கங்களா, ஒரே பரிகாரம் தான், போய் சரணாகதி அடைகிறது தான், வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.